அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நாளைக்கு அதாவது விடிந்த பிறகு என்ன நடக்கும்னு யாராலையும் பொதுவான சாமானியர்களால் கணிக்க முடியாது. ஆனால் இந்த ஜோதிடம் தெரிஞ்சவங்க உங்களுக்கு தர சில குறிப்புகளை வச்சு அந்த நாளை வந்து எப்படி கொண்டு போகலாம்னு நீங்கள் வந்து முடிவு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உதாரணமாக நல்ல ஒரு பாசிட்டிவ் பலன்கள் இருக்குன்னா உங்களை நீங்களே நல்லா மோட்டிவேட் பண்ணி அந்த நாளை இன்னும் பாசிட்டிவாக ஆக்க முடியும். அதே மாதிரி கொஞ்சம் நெகட்டிவ் இருந்ததுன்னா அந்த நெகட்டிவை எப்படி சமாளிக்கிறதுன்னு காலையிலேயே நீங்கள் திட்டமிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்ல பலனை அடைய முடியும். இன்றைக்கி அதாவது இன்னையோட நாள் உங்கள் எல்லாருக்குமே நல்லா அமைய வாழ்த்துக்கள். இப்போ பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 11/3/2024 மாசி மாதம் 28ஆம் தேதி சோபக்கிருது வருடம் திங்கட்கிழமை. திதி பார்த்திங்கன்னா பகல் 10:45 வரைக்கும் பிரதம திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து வளர்பிற துதிய திதி இருக்குது. இன்றைக்கி ஒரு நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு 11:02 மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ரேவதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி வானத்தில் மாலை 6:20 முதல் 6:30க்குள்ளே மூன்றாம் பிறை தெரியும். இன்றைக்கி சந்திரா தரிசனம் இருக்குது. இப்போது ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:30 முதல் 9 மணி வரை இருக்குது. குளிகை வந்து மதியம் 1:30 முதல் 3 மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 10:30 முதல் 12 மணி வரை இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 6:30 முதல் 7:30 வரையும், மாலை 4:30 முதல் 5:30 வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. மாலை 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:25க்கு இருக்குது. கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய மாற்றமும் கிடையாது. நல்ல நாளாகவே இன்றைக்கி இருக்குது. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு அமைதி, ரிஷப ராசிக்கு புகழ்ச்சி, மிதுன ராசிக்கு நன்மை, கடக ராசிக்கு சிரமம், சிம்ம ராசிக்கு பணம், கன்னி ராசிக்கு முயற்சி, துலாம் ராசிக்கு பந்தயம், விருச்சிக ராசிக்கு வரவு, தனுசு ராசிக்கு மரியாதை, மகர ராசிக்கு விரோதம், கும்ப ராசிக்கு ஆனந்தம், மீன ராசிக்கு கோபம். இப்போது வித்தியாசமாக ஒரு பலன் பார்க்கலாம். இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி மேஷ ராசிக்கு எடுத்துக்கிட்டோம்னா உங்களோட வரவுக்கு மீறிய செலவுகள் இன்றைக்கி ஏற்படுற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் சின்ன சின்னதாக சலசலப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். வியாபாரத்தில் லாபம் ஓரளவு இருக்கும். உத்தியோக ரீதியான பயணங்களில் அலைச்சல் இருக்கும். ஆனாலும் அனுகூலம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உதாரணமாக சாப்பாட்டில் எப்படி உப்பு தேவையோ அதே மாதிரி மகிழ்ச்சி குறைஞ்சாலும் வாழ்க்கையில் அதை எப்படி மேலே கொண்டு வர்றதுன்றது நீங்கள் வந்து அப்போ தான் உணர முடியும். நீங்கள் கடந்த காலத்தில் முதலீடு செய்த பணத்தோட பலனை இன்றைக்கி கொஞ்சம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆடம்பரமான வாழ்க்கை இன்றைக்கி வந்து தேவையில்லை. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளும் இருக்குது, செலவுகளும் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து அதிகமாக அடுத்தவங்களுக்காக செலவு செய்கிறத தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி உங்களை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பெண்களை இல்லைன்னா ஆண்களை உங்களோட எதிர்பாலினத்தவரை கவரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட கலைநயமிக்க, அதாவது கிரியேட்டிவ்னு சொல்லலாம், திறமையை பற்றி நிறைய பாராட்டுகள் பெறும். எதிர்பாராத வெகுமதி இன்றைக்கி வந்து உங்களோட வேலையிலும் தொழிலையும் கிடைக்கும். இன்றைக்கி வந்து நீங்களாக முன் வந்து செய்கிற செயல்கள், நல்ல வேலை, நல்ல ஒரு உதவும் மனப்பான்மை, அது உங்களுக்கு இன்றைக்கி வந்து பாசிட்டிவாக பல காரியங்களை செய்யும். இன்றைக்கி வந்து உங்களோட வேலையை பலரால் பாராட்டப்படக்கூடிய ஒரு நாளாகவும் சந்தோஷமான தருணங்களை கொண்டு போகிற ஒரு நாளாகவும் இருக்குது. ஆக மொத்தம் இன்றைக்கி ஆரோக்கியத்தில் குறைபாடு கிடையாது. கொஞ்சம் காலையில் நெகட்டிவிட்டி இருக்கும், மற்றபடி அதுவும் பாசிட்டிவாக மாறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களோட பலமும் வலிமையும் அதிகமாகக்கூடிய ஒரு நாள். கடினமான காரியத்தை கூட ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி கிடைக்கும். உத்தியோகத்தில் கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருப்பாங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி வந்து நாளை குடும்பத்தோடு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். பசங்களோட ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் உங்களோட ஒர்க் ப்ரெஷர்லேருந்து விடை கொடுத்து மாலை குடும்பத்தோட வெளியில் போகிறதுக்கு திட்டமிடுறது அவசியம். அதே மாதிரி அது உங்களுக்கு உங்களை நீங்களே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணுறதுக்கு உதவும். உங்களோட பெற்றோர் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் இன்னும் இன்றைக்கி பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட வாழ்வாதாரத்துக்கு அந்த பணம் வந்து கொஞ்சம் பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் உங்கள் உறவு நல்ல ஒரு வலுப்பெறும் நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கிற வெற்றி நிறைய விஷயத்தில் மகிழ்ச்சி தரும். இன்றைக்கி வந்து குடும்பத்தார உங்களுக்கு தர ஆதரவு மற்றும் உங்களோட முயற்சிகளுக்கு அவங்க கொடுக்குற பலன் நல்லா வந்து நன்றி சொல்லக்கூடிய விஷயமா இருக்கும். இன்றைக்கி வந்து காதலிக்கிறதுக்கு கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அந்யுன்யம் தெரியக்கூட ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சாதனை நாளாகத்தான் இன்றைக்கி நாளாக இருக்கும். நீங்கள் விரும்பினது கிடைக்காததால் கொஞ்சம் மன இறுக்கமாக இருக்கும். இருந்தாலும் வீட்டோடு இன்றைக்கி இருக்கிறனால ஜாலியாக இருக்க முடியும். இன்றைக்கி வந்து சுவாரஸ்யமான சில நேரங்களில் மக்களிடையேவும் கூட வேலை செய்கிறவங்களோடவும் இன்றைக்கி நல்ல நேரம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நீங்கள் நிச்சயமாக உங்களுக்காக சில நேரம் செலவழிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் பழைய நெகட்டிவெல்லாம் மறந்துட்டு இன்றைக்கி நாளை இன்பமான நாளாக எண்ணி இன்றைக்கி வந்து எல்லாரோடவும் ஜாலியாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் தொட்ட காரியம் எல்லாமே வெற்றியை தேடித்தரும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கூடி வரும். எதிர்பார்த்த உதவி தாமதம் இல்லாமல் கிடைக்கும். உத்தியோகத்தில் கூட வேலை செய்கிறவங்களோட ஒற்றுமை நல்லாவே இருக்கும். நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உற்றார் உறவினர்கள் கொஞ்சம் ஆதாயங்கள் ஏற்படுத்தி தருவாங்க. இன்றைக்கி மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு தியானமும் யோகாவும் ஆன்மீக ஈடுபாடும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். கொஞ்சம் செலவை கட்டுப்படுத்துறது அவசியம். தேவையில்லாதவற்றை இன்றைக்கி வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்துக்குங்க. குடும்ப விவாதங்கள் விவகாரங்களை கொஞ்சம் பார்த்து போகிறது நல்லது. உங்களுக்கு திட்டமிட்டு எதிர்பார்த்தபடி இன்றைக்கி ஆதரவு எல்லார்கிட்ட இருந்தும் கிடைக்கும். இன்றைக்கி உங்களை நீங்களே சர்ப்ரைஸ் ஆகிற மாதிரி ஒரு தகவல் உங்களை தேடி வரும். அதே மாதிரி உங்களோட மேலதிகாரிகள் உங்களை வந்து நல்ல ஒரு நட்பாக உண்மையாக நடந்துக்கிற நாளாக இருக்கும். இன்றைக்கி மகிழ்ச்சி அடைஞ்சு நாளை வந்து நெருக்கமானவர்கள் கூட நெருங்கி நாளை கொண்டு போக முடியும். உங்கள் மனசை அமைதியாக வைக்கிறதுக்கு தனிமையில் உங்களோட நேரத்தை செலவு பண்ணுறது அவசியம். அதே மாதிரி உங்களை நீங்கள் இந்த வாழ்கிற பூமியே உங்களுக்கு சொர்க்கம்னு உங்களோட துணை மூலியமாக இன்றைக்கி உங்களுக்கு தெரிய வரும். ஆக மொத்தம் உங்களை நீங்களே உணரக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. சில நல்லதுகளும் இருக்குது, சில பிரச்சனை கவலைகளும் இருக்குது. காலையிலேயே உங்களை நீங்கள் மோட்டிவேட் பண்ணி இன்றைக்கி நாளை எப்படி கொண்டு போகணும், எல்லாரையும் எப்படி அனுசரித்து போகணுன்னு நீங்களே முடிவெடுத்துக்கிட்டு நாளை கொண்டு போகிறது மிதுன ராசிக்கு இன்றைக்கி நல்ல பலனை தரும்.
அடுத்தது கடகராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எதுலேயும் கவனமாக இருக்கிறது அவசியம். வியாபார ரீதியான கொடுக்கல் வாங்கல், அதாவது பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லா இருக்கும். அது ஏன்னா இல்லைன்னா இழுப்பறிக்கிற மாதிரி வரவு இல்லாமல் கொடுத்த பணம் வராமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து நெருங்கிய உறவினர்கள் மூலியமாக கொஞ்சம் உங்களோட பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் குறையும். இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி உங்களுக்கு நல்ல ஒரு சக்தி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் பணம் குறைவாக இருக்கிறனால வீட்டில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில் வீட்டில் இருக்கிறவங்களுடைய யோசித்து பேசுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தையும் விட்டுறாதீங்க. அவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு நடந்துக்கிறது நல்லது. குழந்தைகள் மூலியமாக சில ஆனந்தங்கள் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களை பெண் நண்பரோ இல்லைன்னா ஆண் நண்பரோ, அதாவது ஆணுக்கு பெண் பெண்ணுக்கு ஆண் ஏமாற்றக்கூடிய நிலையில் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி நீங்கள் செய்கிற வேலை ஆஃபீஸில் எதிர்காலத்துக்கு உங்களுக்கு நல்ல பலனை தேடித்தரும். ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு இன்றைக்கி வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி படிக்கிற விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இன்றைக்கி தேவையில்லாத காரணத்துக்காக அடுத்தவங்களோட பிரச்சனையில் எந்த ஒரு விஷயத்துலையும் தலையிட வேண்டாம். உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்க்குறது நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் கடகராசிக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாள் வந்து கொஞ்சம் குழப்பங்கள் இருந்தாலும் மன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை எல்லாமே ஒரு மனசை ஒருநிலைப்படுத்தி இன்றைக்கி வந்து நீங்கள் வெற்றி நடை போடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாள் வந்து சந்தோஷமாக போகிறதுக்கும் நீங்களே உங்கள் கையில் வச்சிக்க முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட உடல்நிலையில் சோர்வும் சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிறோம். அதனால் எந்த ஒரு வேலையும் ஈடுபாடு இல்லாமல் செய்கிற மாதிரி இருப்பீங்க. இன்றைக்கி கொஞ்சம் மன வருத்தமும் கவலையும் நீங்கள் செய்கிற காரியங்களையும் தாமதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. அடுத்தவங்க விஷயத்தில் இன்றைக்கி தலையிட வேண்டாம். இன்றைக்கி உங்களுக்கு வேலையை பொறுத்தளவுக்கு அதிகமான வேலைகள் இருக்கும். உடல்நிலை பரவாயில்ல இருந்தாலும் அந்த அசதி வந்து சோம்பேறித்தனம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து உங்ககிட்ட சிலர் நிதி உதவி கேட்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனம். நீங்கள் நிதி உதவி செஞ்சீங்கன்னா அது வந்து பிரச்சனையில் போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தில் கவனம். பசங்க மேலே இன்றைக்கி கவனமாக இருக்கிறது நல்லது. ஆனாலும் பசங்க இன்றைக்கி உங்கள் கூட மகிழ்ச்சியாக பெருமை தரக்கூடிய விஷயங்களை செய்வாங்க. இன்றைக்கி நீங்கள் உங்கள் துணையோட நல்ல ஒரு அருமையான சர்ப்ரைஸாக வெளியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அவங்க கூட போய் இன்றைக்கி நாளை இனிமையாக்குறது நல்லது. வேலையில் இன்றைக்கி சாதகமான ஒரு நாள். இன்றைக்கி வந்து எந்த வேலையாக இருந்தாலும் அதை இந்த நாளில் ஆரம்பிக்கிறது நல்ல பலனை தரும். கொஞ்சம் வாக்குவாதத்தில் இருந்தீங்கன்னா பார்த்து பேசுங்க. அதே மாதிரி அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் வார்த்தையை கொடுத்துறாதீங்க. இன்றைக்கி எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். ஆக மொத்தம் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மன வருத்தம் மட்டும்தான் இருக்குது இன்றைக்கி உங்களுக்கு. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி இன்றைக்கி நாளில் எப்படி கொண்டு போகிறது, மனசை ஒருநிலைப்படுத்தி கொண்டு போகிறதுக்கு காலையில் சந்திரனுக்கு விளக்கு போடுறது உங்களுக்கு இன்றைக்கி நல்ல பலன் தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி உங்களுக்கு பணவரவு நல்லா இருக்குது. அதே மாதிரி வேலை விஷயமான பயணங்களில் பெரிய மனிதர்களோட அறிமுகம் கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குகிற முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி வந்து உங்களோட பலன் பார்த்திங்கன்னா சிரிப்பு. சிரிப்பை வந்து நீங்கள் எப்போவுமே வச்சுக்கிறது நல்லது. அது வந்து உங்களோட எல்லா பிரச்சனைகளுக்கும் மருந்தாக இருக்கும். இன்றைக்கி ஆல்ரெடி பணவரவு நல்லா இருக்கிறதுனால பணத்தை சேமிக்கிறது இன்றைக்கி கண்டிப்பான உங்கள் வேலையாக இருக்கணும். இன்றைக்கி உங்களோட எண்ணங்களை செய்ய வேண்டிய செயல்களை முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. வீட்டு கடமைகளை முடிக்க பசங்க உங்களுக்கு அதாவது சப்போர்ட்டாகவும் ஆறுதலாகவும் இருப்பாங்க. அவங்க மூலிமா சில பிரச்சனைகளை தீர்க்க முடியும். உங்களுக்கு கிடைக்கிற நேரத்தில் உங்களுக்கு பிடிச்சமான வேலைகளை செய்கிறது நல்லது. பசங்களை ஊக்குவிச்சிங்கன்னா அவங்க மூலிமா நல்ல ஆதாயங்கள் கிடைக்கும். பசங்களை படிப்புலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். உங்களோட வாழ்நாள் முழுக்க உங்கள் கூட இருக்க துணை கூட இன்றைக்கி வந்து வாழ்கிற நாள் அர்த்தமுள்ளதாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து அடுத்தவங்க உதவி இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்களே கையாள முடியும்னு நம்பிக்கை வேணும். நீங்கள் தவறு செஞ்சீங்கன்னா அது உங்களோட தப்பாக தான் இருக்குமே தவிர அடுத்தவங்க மேலே பழிய போட வேண்டாம். இன்றைக்கி நாள் ஆரம்பம் கொஞ்சம் சோர்வாக இருந்தாலும் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல முடிவுகளை எடுக்கிற நாளாக இருக்கும். நல்ல ஒரு தெளிவு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற முடிவு உங்களுக்கு நேரத்தை கண்டுபிடிக்க முடியும். மேலும் உங்களோட நெருங்கிய ஒருவரை சந்திக்கிறது மூலிமா இன்றைக்கி நேரத்தை நீங்கள் சந்தோஷமாக பயன்படுத்திக்க முடியும். இன்றைக்கி வந்து இவ்வளோ நாள் அனுபவித்த அதாவது கஷ்டங்களை யோசித்து கொஞ்சம் மனசில் தெளிவு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து வியாபாரத்தில் மந்த நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த பராத செலவுகளை சமாளிக்கிறதுக்கு கடன் வாங்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகள் மூலிமா நெருக்கடிகள் கொஞ்சம் இருக்கும். கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனைகளை ஓரளவுக்கு குறைக்க முடியும். குடும்பத்தாரோட ஆதரவு இன்றைக்கி கிடைக்கும். நீங்கள் யாருக்கிட்ட என்ன பேசும்போதோ அவங்களோட உணர்வுகளை பார்த்து கவனித்து பேசுகிறது நல்லது. நீங்கள் அவசரப்பட்டு ஏதாவது பேசிட்டால் அது மோசமான பாதிப்பை ஏற்படுத்தும். உங்களுக்கும் டென்ஷனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பயணம் அலைச்சல் தர மாதிரி இருக்கும். மன அழுத்தம் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால் பயணத்தின் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தில் பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனால் கடன் வாங்கி இன்றைக்கி நாளை சமாளிக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தில் உங்களோட நண்பர்கள் உங்களுக்கு இன்றைக்கி ஆலோசனை வழங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி எல்லா கண்ணுக்கு முன்னாடி தெரிகிற பல விஷயங்கள் தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் நாளை வந்து உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி கொண்டு போக முடியும். புதிய முயற்சிகள் இன்றைக்கி உங்களை தேடி வரும். உங்களோட லாபத்திற்கு உத்தரவாதம் தர வகையில் இன்றைக்கி உங்களோட தொழில் நல்லாவே இருக்கும். இன்றைக்கி வந்து வீட்டு தேவைகளை முடிஞ்ச அளவுக்கு பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இல்லை இன்றைக்கி வந்து குடும்பத்தோட வெளியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை வந்து துலாம் ராசி கொஞ்சம் சந்தோஷமாகவே கொண்டு போக முடியும். எந்த ஒரு கவலையும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பண வரவு சுமாராக தான் இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலிமா வீண் அலைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடைகள் நீங்கும். உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதனால் பிரச்சனைகள் கொஞ்சம் குறைஞ்சி மனசுக்கு மகிழ்ச்சி தரும். உங்களோட நீண்ட நாள் நோயை குணமாக்கிறதுக்கு, உங்களோட மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு புன்னகை முக்கியமாக தேவைப்படுது. ஏன்னா உங்களோட வலி எதுவுமே நீங்கள் வெளியே சொல்லிக்கிறது இல்லை. நீங்கள் உங்கள் துணையோட சேர்ந்து இன்றைக்கி எதிர்காலத்தோட பொருளாதார திட்டத்தை உருவாக்குறதுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி எடுக்கிற திட்டங்கள் எல்லாமே வெற்றிகரமாக எதிர்காலத்துக்கு தேவையானதாக இருக்கும். இன்றைக்கி வந்து குடும்பத்துக்காக நேரத்தை ஒதுக்கி கவனம் செலுத்துறது அவசியம். அவங்க மீது நீங்கள் அக்கறை காட்டுற மாதிரி அவங்க உணர்கிற மாதிரி இருக்கணும். வேலையில் பொறுத்தளவுக்கு எந்த ஒரு புகாருக்கும் வாய்ப்பு தராமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்கள் வேலையை திட்டமிட்டு கவனமாக செய்கிறது நல்லது. உங்களோட ஆஃபீஸில் நல்ல ஒரு தகவல் உங்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து வெளியில் ஷாப்பிங் போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இது வரைக்கும் மந்தமாக இருந்த உங்களோட மனநிலை இன்றைக்கி வந்து கொஞ்சம் தெளிவாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய விஷயங்கள் நடக்கும். அதே பண விஷயத்துலேயும் இன்றைக்கி கொஞ்சம் வரவு கம்மியாக இருந்தாலும் செலவு கட்டுப்படுத்துனீங்கன்னா உங்களால் சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கும் எந்த ஒரு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி வந்து ஒரு சுமாரான ஒரு நாளாக தான் இன்றைக்கி கொண்டு போக முடியும். மற்றபடி பெரிய பாதிப்போ கவலையோ பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி உங்கள் குடும்பத்தில் கூட பிறந்தவங்க வகையில் கொஞ்சம் மனசங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் இருக்குது, என்னன்னு சொல்கிறேன். ஆடம்பர பொருட்கள் வாங்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வீண் விரயங்கள் ஏற்படும். முக்கியமாக இன்றைக்கி சிக்கனமாக இருக்கிறது அவசியம். வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். வேலையில் கொஞ்சம் பணி சுமை குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் இன்றைக்கி வந்து மருத்துவ செலவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதிகமாக சம்பாதிக்க வேண்டியிருக்கும். இல்லைன்னா சேமித்த பணத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதுதான் உங்கள் குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் மன வருத்தத்தை ஏற்படுத்தும். இன்றைக்கி உங்களுக்கு யூனிக்காக புதுசாக ஏதாவது ஐடியா தோணும். அதை வந்து பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் தொழிலையோ வேலையிலையோ பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இன்றைக்கி உங்களோட செயல்பாடு உங்கள் கூட இருக்கிறவங்களோட எரிச்சலுக்கு ஆளாகிற மாதிரி இருக்காங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானமாக கடைப்பிடிக்கிறது நல்லது. இன்றைக்கி புதிய வாடிக்கையாளரோட பேசும்போது தொழில் செய்கிறவங்க, சரிங்களா, அவங்க கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. ஏன்னா பிஸ்னஸ் பெருசாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் கூட நெருங்கியவங்க கூட நேரத்தை செலவிடுங்க. அவங்கள புரிஞ்சுக்கிட்டு உங்களையும் அவங்க புரிஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு மனசு விட்டு, அது துணையாக இருக்கட்டும், அவங்கக்கிட்டேயும் மனசு விட்டு பேசுனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் துணை கூட பேசுகிற வார்த்தைகள் உங்களோட திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு அமைதியும் தெளிவையும் கொண்டு வந்து வாழ்க்கையை நாளை இன்றைக்கி சந்தோஷமாக கொண்டு போக முடியும். எந்த ஒரு கவலையும் பாதிப்பும் தேவை கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பசங்களை மூலியமாக நல்ல செய்திகள் வந்து சேரும். கூட பிறந்தவங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். உத்தியோகத்தில் சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திருமண சுப முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூல பலன் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய நபரோட அறிமுகம் இருக்கும். இன்றைக்கி எந்த அளவுக்கு உங்களோட மனசை பரந்த ப்ராட் மைண்டடாக வச்சுக்கிறீங்களோ அவ்வளோ பாசிட்டிவாக இன்றைக்கி சில விஷயங்கள் இருக்கும். உங்களோட நம்பிக்கையை அதே மாதிரி வளைந்து கொடுக்கும், அதாவது அனுசரித்து போகிற தன்மையும் இன்றைக்கி அதிகரிக்கிற ஒரு நாளாக இருக்கும். அதே சமயத்தில் அச்சம், வெறுப்பு, பொறாமை, பழி வாங்கிறது அந்த மாதிரி என்ன இருந்தாலும் அதெல்லாமே நெகட்டிவாக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது இன்றைக்கி நல்லது. இன்றைக்கி எந்த ஒரு கடனுக்கிட்டேயும் யார்கிட்டேயும் கடன் வாங்காமல் உங்கள் கிட்டே இருக்கிற வங்கியில் இருக்கிற பணத்தை சேமிக்கிறதோ இல்லை இருக்கிற பணத்தை வச்சு சமாளிக்கிறதோ இன்றைக்கி நல்லது. இன்றைக்கி உங்கள்கிட்ட இருக்கிற பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. வீட்டுக்காக இன்றைக்கி செய்கிற சில செயல்கள் உங்களை வந்து களைப்படைகிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களுக்கு இது வரைக்கும் செய்ய விரும்பிய வேலைகளை இன்றைக்கி ஆஃபீஸில் தேடி வரும். அதே மாதிரி ஆசைப்பட்ட மாதிரி சில விஷயங்கள் உங்கள் ஆஃபீஸில் இன்றைக்கி நடக்கும். உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே ஆச்சரியப்படுற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். உங்களோட எல்லா வேலைகளையும் தவிர்த்து உங்கள்கிட்ட இன்றைக்கி அவங்க நேரத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி எடுக்கிற சில சின்ன முயற்சி கூட உங்களோட எதிர்கால திருமண வாழ்வுக்கு நல்ல ஒரு பலன் அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வியாபாரம் சம்மந்தமான வழக்கு விஷயங்களில் இழபறி இருக்கிற மாதிரி இருக்குது. தேவைக்கேற்ப இன்றைக்கி செலவுகளை குறைக்கிறது அவசியம். சுபகாரிய பேச்சு வார்த்தைகளில் கொஞ்சம் சாதகமான பலன் தெரியும். தனிப்பட்ட காரியங்கள் இன்றைக்கி உங்களுக்கு நிறைவேறி நல்ல ஒரு பலனை தரும். இன்றைக்கி உங்களோட சிந்தனை வந்து அபரிமிதமான வளர்ச்சியில் நல்லாயிருக்கும். உங்களோட நெகட்டிவ் தாட்ஸ்லாம் இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாகி பாசிட்டிவ் சிந்தனைகளோட இன்றைக்கி வந்து நாளை கொண்டு போக முடியும். இன்றைக்கி உங்களை சுற்றி நடக்கிற பிரச்சனைகளை எப்படி வேணால் உங்களால் சமாளிக்க முடியும். அதே மாதிரி உங்களால் பணத்தை ஈஸியாக சம்பாதிக்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து கல்வியை விட்டு கொடுத்து அதே மாதிரி வெளிப்புற அதாவது என்டர்டெயின்மெண்ட்டில் பசங்க கொஞ்சம் ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை கவனிக்கிறது நல்லது. பசங்க விஷயத்தில் இன்றைக்கி வந்து விளையாட்டை விட எதிர்காலத்துக்கு, அதாவது இன்றைக்கி நாள் எப்படி இருக்குன்றதை விட எதிர்காலத்துக்கு திட்டமிட்டு நாளை ஒதுக்குறது நல்லது. இன்றைக்கி கொஞ்சம் குடும்பத்தோட வெளியில் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து ரெண்டு பேர் கணவன் மனைவிக்குள்ளே எந்த ஒரு முடிவெடுக்கும் போதோ கர்வம் இல்லாமல், அதாவது ஈகோ இல்லாமல் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட மேலதிகாரிகள் சொல்கிறத கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட நண்பர்கள் வட்டத்தில் உங்களோட பொன்னான நேரத்தை செலவழிக்க முடியும். இன்றைக்கி நாள் முழுவதும் உங்கள் துணை கூடவே செலவிடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி இனிமையான பொழுதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தும் நாளாக இந்த நாள் அமையும் இருக்கும். வேலையில் புது பொலிவோடும் தெம்போடும் செயல்படுவீங்க. தொழில் சம்பந்தமாக வெளியூர் பயணம் போகிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். புதிய பொருட்கள் வாங்குவதில் இன்றைக்கி ஆர்வம் அதிகமாகும். இன்றைக்கி ஆரோக்கியம் நல்லாவே இருக்குது. எந்த ஒரு கவலையும் கிடையாது. சின்ன தொழில் செய்கிறவங்களுக்கு அவங்களோட நெருக்கமான நண்பர்கள் மூலிமா ஆலோசனைகளை பற்றி இன்றைக்கி தொழிலை வளர்க்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி பணம் விஷயமாக உங்களுக்கு உதவி செய்ய உறவினர்கள் ஆதரவு இருக்கும். உங்கள் மனசை தேவையில்லாத அழுத்திக்கிட்டு இருக்க பாரத்தை உங்களை சுற்றி இருக்கிறவங்க குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். உங்களோட பிரச்சனைகள்லேருந்து உங்களை வெளிக்கொண்டு வர உங்களோட உற்றார் உறவினர்கள் உதவியாக இருப்பாங்க. இன்றைக்கி கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காதலும் அந்யோன்யமும் இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களும் உங்களை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு நாளாக இருக்கும். துணையோட இன்னொரு இனிமையான பக்கத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கி பழைய நண்பர்களை ஓய்வு நேரத்தில் சந்திக்க வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை துணை கூட அன்பு பாசம் எல்லாத்தோட ஒன்றா வெளியில் போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்துலேயும் இன்றைக்கி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதே மாதிரி தொழில் வேலையிலையும் சரி, உங்கள் கூட வேலை செய்கிறவங்க இன்றைக்கி உங்களுக்கு சப்போர்ட்டாகவும் நல்ல பலன் தர வகையிலையும் இன்றைக்கி இருப்பாங்க. ஆக மொத்தம் மீன ராசிக்கு பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட திறமை, உங்களோட தெம்பும் அதே மாதிரி சாதகமான ஒரு நாளாக இந்த நாள் இருக்குது. மற்றபடி எந்த ஒரு கவலையோ ஆரோக்கியத்தில் பாதிப்போ கிடையாது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வித்தியாசமான ஒரு பதிவு, இது ஒரு முயற்சி. இதுக்கு மேலே இது சரிப்பட்டு வரலைன்னா பழைய முறையில் தான் போகிற மாதிரி இருக்கும். தனித்தனியாக ஆரோக்கியம், படிப்பு, அதே மாதிரி வேலை, தொழில் அப்படின்ட்டு. ஸோ சேனலை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.